Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி பார்க்க போகிற இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். கஞ்சி வடித்து சாப்பிட சாதம் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ரைஸ் வந்து ஒரு 3 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். தண்ணியினோட அளவு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 மடங்கு அதிகமாக நம்ம தண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் சால்ட்டும் போட்டுட்டு வேக வச்சோம் அப்படின்னா சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 12 to 15 மினிட்ஸ்க்கு நல்லா சாதம் நல்லா கொதிச்சிட்டுது. இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இதை எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது மசியணும். அந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். ஒரு 95% குக் ஆகிருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் தான் ரைஸ் நம்ம வேக வைக்கணும். அதுக்கு மேலே வெந்தெடுத்து அப்படின்னா கண்டிப்பாக சாதம் குழஞ்சி போயிடும். இம்மீடியட்டாக நம்ம கஞ்சியை வடிச்சிடணும். கஞ்சி வடிக்கிற பாத்திரம் வந்து சாதம் வடித்த பாத்திரத்தை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும். அப்போ தான் வந்து அது ஈஸியாக கஞ்சி வடிஞ்சு வரும். இது போல் வச்சுட்டு இந்த நடுவில் இருக்கிற கேப்பில் வந்து சின்னதாக ஒரு டம்ளர் மாதிரி ஒன்று வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா கிரிப்பாக இருக்கும். மூடி வந்து கலண்டு வராமல் இருக்கும். அதே போல் சாதம் வடித்த பாத்திரத்தினுடைய பேக் சைடு வந்து வாலோட ஒட்டின மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஸ்கிட் ஆகாமல் இருக்கும். சப்போஸ் நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி சமைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே சூடாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிப்பெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எப்போதுமே சாதம் வடிக்கும் போது சிங்க்குக்கு கொஞ்சம் பக்கத்தில் வச்சிருவேன். அப்போ தான் அது எக்ஸஸாக வடிஞ்சு வர கஞ்சி எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் போல் நான் அப்படியே வச்சுட்டேன். கஞ்சி ஃபுல்லாக வடிஞ்சிட்டுது. இந்த மாதிரி வடிஞ்சு வந்துடும். இப்போ நம்ம ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சப்போஸ் அந்த கஞ்சி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ஷாம்பு வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஹேருக்கு. நான் சால்ட் போட்டிருக்கேன் அப்படிங்கிறனால கீழே கொட்டிடுவேன். இப்போ சாதம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஜஸ்ட் அதை அப்படியே பிரித்து விட்டோம்னாவே ஈஸியாக பிரிஞ்சிடும். தனித்தனியாக வரும், கொஞ்சம் கூட ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் நம்ம வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்யறதுக்கு, லெமன் ரைஸ், புளியோகரை இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இமீடியட்டாக ஹாட் பாக்ஸ்க்கு சேஞ்ச் பண்ணிவிடுவேன். இப்போ ரைஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், தனித்தனியாக கொஞ்சம் கூட ஸ்டிக்கியாக இல்லாமல் இருக்கும். செக் பண்ணி பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப சாஃப்டாக மசிஞ்சு வரும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணோம்னாவே போதும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த பேலன்ஸ் 5% வந்து அது கஞ்சி வடிக்கும் போதே அது வந்து அப்படியே தம் ஆயிட்டுது. நம்ம வடித்த சாதம் இந்த ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா மீந்து போனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி வச்சு நெக்ஸ்ட் டே சாப்பிடும்போது கூட இது நல்லா இருக்கும். சப்போஸ் கஞ்சியாக இருந்துச்சுன்னா அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். அப்போ நம்ம தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிடும்போது அந்த சாதம் ரொம்ப குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. ஸோ இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.